தேனி அருகே இருபத்தி ஒன்பது ஆண்டுகளுக்கு பிறகு நிரம்பிய கண்மாயால் விவசாயிகள் மகிழ்ச்சி. பொங்கல் வைத்து பூஜை செய்து மலர் தூவி வரவேற்றனர். தேனி ஊராட்சி ஒன்றியத்திற்கு உட்பட்ட ஊச்சாம்பட்டி கிராமத்தில் மேற்கு தொடர்ச்சி மலை அடிவார பகுதியில் அமைந்துள்ளது சிறு ஓடை கண்மாய். பொதுப்பணித்துறை கட்டுப்பாட்டில் உள்ள இந்த கண்மாய் சுமார் நூத்தி பத்து ஏக்கர் பரப்பளவு கொண்டதாகும். மேற்கு தொடர்ச்சி மலையிலிருந்து இந்த கண்மாய்களுக்குள் நீர் வளர்ந்து வரத்து வந்து கொண்டிருக்கின்றது. இந்நிலையில் மேற்கு தொடர்ச்சி மலைகளில் கடந்த சில நாட்களாக பெய்த கனமழையின் காரணமாக இந்த கண்மாயில் நீர்வரத்து அதிகரித்து அதன் முழு கொள்ளளவை எட்டிய நிலையில் சிறு ஓடை கண்மாய் மூலம் வாய்க்கால் வழியாக தண்ணீர் வெளியேற்றப்பட்டு வருகிறது. சுமார் இருபத்தி ஒன்பது ஆண்டுகளுக்கு பிறகு சிறு ஓடை கண்மாய் நிரம்பியதால் விவசாயிகள் மற்றும் பொதுமக்கள் மகிழ்ச்சி அடைந்தனர். இந்நிலையில் சிறு ஓடை கண்மாய் கரையில் சிறப்பு பூஜைகள் நடைபெற்றன. அதனைத் தொடர்ந்து விவசாய சங்க பிரதிநிதிகள் மற்றும் பொதுமக்கள் கண்மாய் நீரில் பூக்களை தூவி வரவேற்றனர். பின்னர் அன்னதானமும் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் சிறுஓடை கண்மாய் நீர்ப்பாசன விவசாயிகள் சங்க தலைவரும் விவசாய சங்க பிரதிநிதிகள் மற்றும் பொதுமக்கள் சமூக ஆர்வலர்கள் கலந்து கொண்டனர்.
கொஞ்சம் எடுத்து அளவா எடுத்துக்கங்க.
தான் ஆண்டு சுற்றி ஊரெல்லாம் சுற்றிட்டு.
தேனி மாவட்டம் ஊஞ்சாம்பட்டி கிராமத்தில் அமைந்துள்ள சிகுவோடை கண்மாயானது சுமார் நூற்றி பத்து ஏக்கர் பரப்பளவு கொண்டது. இதற்கு நீர்வரத்தானது மேற்கு தொடர்ச்சி மலையில் தம்பிராங்கானல் மலைப்பகுதியில் நீர் உற்பத்தியாகி மலையா மலை அடிவாரத்தில் பொதுப்பணித்துறையால் கட்டியுள்ள ஷட்டர் மூலம் அல்லிநகரம் சின்னக்குளம் என்ற மந்தை குளத்தை நிரப்பிய பிறகு மறுகால் சென்ற பிறகு எங்களுடைய சிவோடை கண்மாய்க்கு நீர் வந்து கொண்டிருக்கும். தற்சமயம் இருபத்தி ஒன்பது ஆண்டுகளுக்கு பின்னால் சிவோடை கண்மாய் நிரம்பி மறுகால் செல்வது ஊஞ்சாம்பட்டி, சுக்குவோடம்பட்டி, பொம்மையகுண்டம்பட்டி, வடவுதுப்பட்டி, மேலும் தேனி அல்லிநகரம் நகராட்சியின் ஒன்று முதல் பத்து வார்டுகளில் உள்ள மக்களுக்கும் விவசாய பெரியோர்களுக்கும் மிக்க மகிழ்ச்சி. இதனால் ஒரு முப்பத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்னால் இங்கே நீர்மட்டம் மிக குறைந்து குடிப்பதற்கே தண்ணீர் என்று மக்கள் அல்லாடி கொண்டிருந்தார்கள். அந்த நிலை மாறி தற்சமயம் நூறு முதல் இருநூறு அடிக்குள் நீர்மட்டம் உயர்ந்து தேனியின் விரிவாக்க பகுதியான Rathinam Nagar, Mani Nagar, Krishna Nagar, N G O colony, Anugraha Nagar, Jayam Nagar உள்ளிட்ட ஆயிரக்கணக்கான குடியிருப்புகளில் தற்சமயம் போர்வெல் நல்ல முறையில் இயங்கி பொதுமக்களுக்கு மிக பயனுள்ளதாக இருக்கிறது. கடந்த பதினெட்டாம் தேதி சிகோடை கண்மாயானது நிரம்பி மறுகால் சென்றது. மறுகால் செல்லக்கூடிய வரத்து வாய்க்காலானது மிகவும் ஆக்கிரமிப்புக்கு உள்ளாகி சிகோடை கண்மாயின் கிழக்கு பகுதியில் அமைந்துள்ள கிருஷ்ணா நகர், மணிநகரில் உள்ள குடியிருப்புகளில் நீர் நுழைந்து அங்குள்ள பொதுமக்கள் மிகவும் சிரமத்துக்கு உள்ளாயினர். ஆகவே தேனி மாவட்ட ஆட்சியர் அவர்களும் மஞ்சளாறு பொதுப்பணித்துறை அதிகாரிகளும் ஏற்கனவே எங்களுக்கு பல நல்ல விஷயங்களை செய்து கொடுத்திருந்தாலும் இந்த தண்ணீரை மறுகால் செல்லும் தண்ணீரை என்ஜிஓ காலனி அருகிலுள்ள கூலப்பன் குளத்திற்கு சென்று அதை நிரப்பி அது மறுகால் சென்று அந்த தண்ணீர் வைகை அணை செல்வதற்கான பழைய ஓடை பகுதிகள் உள்ளன. அந்த ஓடையின் வழியே மேற்படி தண்ணீரை வைகை அணைக்கு செல்வதற்கான அனைத்து முயற்சிகளையும் செய்ய வேண்டும். இந்த மிகப்பெரிய விஷயத்திற்காக தண்ணீர் முப்பது ஆண்டுகளுக்கு பின்னால் நிரம்பியதற்கு இறைவனின் அருட்கொடையாகும். ஆகவே எங்கள் கிராமத்தின் சார்பாக, ஊஞ்சாம்பட்டி கிராமத்தின் சார்பாகவும், எங்களை அருகிலுள்ள பொம்மையகோணம்பட்டி கிராம மக்கள் சார்பாகவும் நாங்கள் இறைவனுக்கு மிக்க நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.